அது அதிமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களாக இருந்தாலும் சரி, திமுகவிலே இருக்கக்கூடிய வன்னியர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஓங்கி ஒரு குரல் கொடுத்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த அரசு உடனடியாக பணியும். இதே வாயில தான் இப்ப கூட சமீபத்தில் போயிட்டு வந்து இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு ஸ்டாலின் வந்து உயிர் நீத்த பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் நடத்திய போராட்டத்திலே உயிர் நீத்த தியாகிகளுக்கு மணிமண்டபத்தை திறந்து வைத்து வந்ததற்காக. எதுக்காக திறந்து வச்சாரு? சாதி வாரியான இடஒதுக்கீட்டை கொடுக்க வக்கில்லாமல் நீங்க எதுக்கு போய் அங்க போய் இடஒதுக்கீட்டை திறந்து வச்சிருக்கீங்க? அந்த இடஒதுக்கீட்டு தியாகிகள் எதுக்கு போட போராடினாங்க? சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொல்லி தான் போராடினாங்க. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் போராடினாங்க. ஆனா நீங்க நான் அவர்களுக்கு இந்த இட மணிமண்டபத்தை திறந்து விட்டேன், எனக்கு வன்னியர்களை வாக்களியுங்கள் என்று சொன்னால் வன்னியர்கள் உங்களுக்கு வாக்களிப்பார்களா? ஏஜி சம்பத்துக்கு மணிமண்டபம் கட்டுங்கன்னு சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி தான் சொல்லுச்சு. இன்னைக்கு திடீர்னு ஏன் செய்யறேன்னு சொன்னா வன்னியர்களுடைய விரோத ஒட்டுமொத்தமான விரோதத்தை ஸ்டாலின் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்கிற காரணத்தினாலே இந்த நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்கிறார்கள். அப்போ இதிலிருந்து தெரிவது என்னவென்று சொன்னால் இடஒதுக்கீட்டு கொடுக்க கூடாது என்று அவர்கள் கருதுகிறார்கள். குறிப்பாக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாது, அடுத்த சமுதாயம் யாருக்குமே இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாது என்றுதான் இந்த அரசு நினைக்கிறது, மத்திய அரசும் நினைக்கிறது, மத்திய மாநில அரசுகளும் நினைக்கிறது. இதுதான் உண்மை.